நம்மால் கொந்தளிக்க வேண்டிய இடத்துல கொந்தளிக்காம சாதாரண வாட்டர் பாட்டிலுக்கு பெருசா கொந்தளிக்காம அன்பு அண்ணனே திருமா அன்பு அண்ணனே திருமா உங்களை போல் ஒரு தலைவர் பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா அன்பு அண்ணனே திருமா உங்களை போல் ஒரு பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா உமை வாழ்த்த தருமா! வார்த்தை தருமாள் வார்த்தைகளை தருமா எத்தனை வார்த்தைகளை விட்டு நிரப்பினாலும் உங்கள் சேவைக்கு அது ஈடு இணை பெறுமா அண்ணனோட ரசிகன ஒரு விமான பயணம் சென்னையில இருந்து கோயம்புத்தூர் போறேன் ஒரு பெரிய இறையர் உள்ள இயற்கையுடைய ஆசீர்வாதத்துல அண்ணன் பக்கத்து இருக்கே எனக்கு கிடைச்சது அண்ணன் பக்கம் எவ்வளவு விஷயம் அப்பா என்ன வாங்கி பார்க்க முடியுமா தலைவர பக்கத்துலயே நான் கொண்டு உட்கார வச்சேன் எனக்கு நம்பி இருக்கிறதுனால சொல்றேன் தப்பா அப்பா இருக்காரு ஆண்டவன் அங்கேயே உட்கார வச்சான் எனக்கு பேசலாமா வேண்டாம் என்ன கர்ஜிக்கிற குரல்ல வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் ஐந்தில் இருந்து நாட்கள் உயிர் வாழும் வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் ஐந்தில் இருந்து ஆறு நாட்கள் உயிர் வாழும் இந்த களத்தில் இருக்கிற சிறுத்தை தான் மக்களுக்காக வாழ்நாள் முழுவதும் பசியோடு காக்கும் நான் எப்பார்ட்மெண்ட் லைட்டாக கேக் ஆஃப் ஆகுது எத்தோ வைக்க மாட்டாங்க ஒரு நான் படிக்க விட்டேன் குலதெய்வத்தில் எப்படியாவது ஃபோனை கட் பண்ணலை ஹன்னெண்டை வயசு டேக் ஆஃப் அவர் பேசிக்கிட்டே இருக்கா அதை வந்துடுறேன் இண்டியா வந்தவை ஏதோ ஒரு தொண்ணூபா கட்சி தொடரூபா அண்ணன் பேசிக்கிட்டே இருக்கா டேக்கா பாட்டு பாருங்க எல்லாத்தையும் அன்பாசிரிச்சாரு அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க ஒரு சின்ன முக சுழிப்பு கூட இல்லை ஒரே ஒரு சீரியல்ல நாலே நாலு எபிசோடு வந்துட்டு போட்டோ எடுக்க மாட்டேங்கிறான் கேட்டா பெரிய ஆளுங்க என்ன சாணா சனி உங்களுக்கு தெரியும் நம்ம ஆளுங்க போட்டோ எடுக்க மாட்டேன் நான் செலிபிரிட்டினா போட்டோ எடுக்க மாட்டேன் ஒரு இனத்தை தாக்க வந்த தலைவர் அத்தனை பேர்களும் புகைப்படம் எடுத்து

வெளியில புரிஞ்சு பேசுறேன் மனிதன் மனத்திற்குள் இருக்கிற நேர்மையான ஆழமான ஆசை ஒரு நாள் தலைவர் மேடையிலேயே அதுவும் பிறந்த நாள் விழா மேடையிலேயே பேச வைக்கிற வாய்ப்பை வந்து என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு நான் அசந்து போறேன் நான் வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்க மக்கள் கஷ்டப்படுறப்ப எல்லாம் தலைவிதியா உன் தலைவிதி உங்க சமூகத்தோட தலைவிதி பிரிவிங்க எல்லாம் சொல்லுவாங்களா கலீல் ஜிப்ரான் சொன்னாரு உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை உன் தலையில் இருக்கிற அத்துணை எழுத்துக்களையும் முற்றிலுமாக அழித்து விடும் என்று சொன்னார் கலீல் அதுதான் அண்ணன் பண்ணுறாரு உழைங்கிற போராடுங்கிற எனக்கு தெரிஞ்சு முதல் முறையா உலக வரலாற்றுல ஒரு மனிதன் அடங்க மறு என்று சொன்னார் அந்த மாத்து மேல ஒத்த கொம்பு இல்ல ரெட்ட கொம்போட அவனா இருக்கணும் அதனால சுடிச்சு விட்டார் அடுத்தது அத்து மீறினார் எதுக்கு அத்து மீறணும் எதுக்கு அடங்க மறுக்கணும் உன் உரிமைகளை யாராவது பறித்தால் அங்கே அடங்க மறு

தேனசி சென்றல் தேவா ஐயா இந்த குரலுக்கு ஈழே இருக்கா என்ன அருமையான குரல் வந்து அப்புறம் தேசிய விருது பெற்ற ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் எவ்வளவு பெரிய விஷயம் அவ்வளவு அற்புதமான மனிதர்கள் ஒரு இயல்பான நடிப்புக்கும் இயல்பான பேச்சுக்கும் இயல்பான மனசுக்கும் சொந்தக்காரன் எங்கள் அன்பு தந்தை ராஜ்கர்ந்தவர்கள் அவர் சிரிச்சு கையில கும்பிட்ற போய் பாருங்க ஸ்கூலுக்கு போற மாதிரியே இருக்கும் அப்படி ஒரு குழந்த முகம் இப்ப அந்த வரப்ப வந்து கவிப்போ அப்துல் ரகமான அவரோட கவிதை ரொம்ப பிடிக்கும் அதை படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப எனக்கு ஒரு கவிதை படித்தேன் அப்போ வந்து எனக்கு அண்ணன் யாரும் தான் இப்போ வந்து அண்ணனை மாதிரி வரணும்னு எல்லாரும் ஆசைப்படலாம் தப்பு இல்ல ஆனால் அது உழைக்கணும் களத்தில் நிற்கிறது படப்படா ஏன் படப்படா அது எடுபடா ஏன் எடுபடாது என இவருக்கும் மக்களுக்கும் உள்ள உறவு ஈடுபடாது கவிப்பா அப்துல் ரஹ்மான் சொல்லுவாரு ஒரு கவிதை இப்ப அண்ணன் மாதிரியே நான் இருக்கேன் நானும் நானும் அண்ணன் தான் எல்லாரையும் காப்பாத்துவே யார் சொன்னாலும் நல்லா காப்பாற்று யாராவது அங்க காப்பாத்துறாங்க ஊக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா ஆதரவாக முதல் நட்பு குரல் அண்ணாவதான் இருக்கும் நான் போராடுறேன் என்னோட சேர்ந்து நீ போராடு நீ போறாங்க அவங்க சேர்ந்து நானும் போராடுறேன் அண்ணன் தயார் தான் அவர் கவிதை ஒன்று படித்தவரை அண்ணன் தாட்டுக்கு தமிழ் தாட்டுக்கு தமிழ் அது புகை கூண்டிலிருந்து இருந்து வரும் புகையை மேலே கொண்டு போனோம் புகை கூண்டில் இருந்து வெளிவரும் புகை என்ன பண்ணுச்சு மேலே கொண்டு போயிடுச்சு காட்டுக்கு தண்ணியே அது புகை கூண்டில் இருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது உயரத்திற்கு வந்த புகைக்கு கர்ப்பம் வந்தது சும்மா இருக்குமா நம்மளால ஐநூறு நோட்டு சட்டை பேக்கெட்ல வச்சாலே ஐம்பது ஏக்கர் சொந்தமா இருக்கிற மாதிரி நடந்துப்பான் வெறும் ஐநூறு ரூபா சட்டை இருக்கும் பேக்கெட் மொத்த சொத்தையா தான் வாழ்க்கையில ஆனா கேளுங்க அவன் பண்ற மொழி தாங்க முடியாது நம்ம தலைவர் அது பாட்டு போயிட்டு இருக்காரு யாரு போய் எங்க நம்ம மக்கள் தான் ஆர்ப்பரிப்பா இருப்பாங்க அது பாட்டு அப்படியே போவோம் எங்க கருத்துக்கிறோமோ அவங்க கருத்து சொல்லுவாங்க அது புகை கொண்டு வந்து மேல கொண்டு வந்து புகையை கொண்டு போய் மேல நிறுத்திடுச்சு அதுக்கு கண்ணு இல்லை மேல வந்த புகைக்கு கர்வம் வந்துருச்சு கர்வம் வந்த புகை என்ன சொல்லுச்சு உன்னை போலவே உருவம் உன்னை போலவே நிலம் நானும் எனவே நான் உன்னை போலவே மேகம் தான் எங்க டாக்ஸில போக மேகம் போயிட்டு மேக கிட்ட போய் உன்னை போலவே நீறா உன்னை போலவே உருவும் எனவே நான் உன்னை போலவே மேகம் தான் சில மயில்கள் அறியாமையாய் அது மேகம் தான் எனக்கு கருதி தோகை விரித்து ஆடினோம் நம்ம ஊர்ல யார் பத்து என்ன பேசுறாரோ பத்து பேர் கூனிப்ப

சிரித்து விட்டு மழையாக கீழே இறங்கியது நனைந்து சிரித்த பூமி சொன்னது பெருமை மேலே ஏறுவது இல்லை அண்ணனை போல் கீழே இறங்குவதில் தான் இருக்கிறது அண்ணையே உயர்ந்துகிட்டே இருக்காரு கீழே இருக்கிற அத்தனை பேரையும் உயர்த்தணும் நினைச்சுக்கிட்டே இருக்காரு பதினேழு தேனீக்கள் தினம் இப்பதான் இனி ஆகஸ்ட் பதினேழு தமிழக வரலாற்றில் சிறுத்தைகள் தினமாக மாறி என் அன்பு சொந்தங்களே அன்பு சிறுத்தைகளே அன்பு சகோதரர்கள்

மீண்டும் மீண்டும் அதே கிளையில் வந்து அதே கிளையில் வந்து அமர்கிறது விட்டது மரம் அப்படி என்ன செய்து விட்டது மரம் தெரிந்திருக்கிறது அதனால் அவர்களின் உங்கள் அனைவரையும் தாங்க தெரிந்திருக்கிறது அதனால்தான் ஓடி ஓடி வந்தீர்கள் அண்ணனின் பிறந்தநாள் வாழ்த்து உன்னை பேச அழைத்தமைக்கு அன்பு சகோதரர் அன்பர்கள் பாவன் அவர்களுக்கும் அதற்கு ஒப்புதல் தந்த இனிய தலைவர் அன்பு அண்ணன் உங்களுக்கு தலைவர் எனக்கு அண்ணன் ஏனென்றால் நான் ரசிகன் அண்ணில் அவர் பேசுகிறார் இடஒதுக்கீடு சம்பந்தமாக எல்லாரோட அந்த பேச்சு கேட்கணும் பழத்தை மையமாக வச்சு இதை விட சிம்பிளாக இடஒதுக்கீடை பற்றி உலகத்தில் எந்த பயமும் பேசுகிறேன்னு சொல்லுவாங்க

நிகழ்வுக்கு தலைமையேற்ற மரியாதைக்குரிய மூத்த தலைவர் திராவிட கழகத்தினுடைய மூத்த தலைவர் தலைவர் பேச்சு போட்டியை எனக்கு பரிசு கொடுத்து விட்டு என் முதுகை தட்டி கொடுத்த அந்த அன்பு கரங்களுக்கு சொந்தக்காரர் கி வீரமணி ஐயா அவர்களுக்கும் முன்னிலை வைத்த மரியாதைக்குரிய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய எம் எஸ் பாலாஜி அவர்களுக்கும் எப்பொழுதும் இன்றையது தீராத அன்பை வைத்திருக்கிற அன்பு அண்ணன் ஆளு ஷானவாஸ் அவர்களுக்கும் திரைப்பட இயக்குனர் நடிகர் நல்ல மனிதர் அன்பு தந்தை ராஜ்கரண் அவர்களுக்கும் நிச்சயமாக படத்தில் நடிக்க வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இதுவரை ஒரு தொலைபேசி அழைக்க கூட செய்யாத லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் சொன்னீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்க எனக்கு வயசா இருக்கும் நண்பர் தங்கை பற்றி பேச்சாளர் நீலவேலி அவர்களுக்கும் படிக்கிற காலத்தில் திருச்சியிலே பேச்சை மகிழ்ந்து கேட்ட அன்புக்குரிய ஐயா நந்தனார் ஐயா அவர்களுக்கும் காசி மகிண்டன் ஐயா அவர்களுக்கும் அண்ணாமலை கிரகத்திலே அவர் பேச்சை கேட்பதற்கு மயிலாடுதுறையிலிருந்து நான் நடந்து போனேன் அன்பு அண்ணன் அன்பு ஐயா நாஞ்சல் ஐயா அவர்களுக்கும் சிறுத்தைகளுக்கு ஒருபோதும் இருக்காது என்பதை முடித்துக் கொண்டிருக்கிறார் அப்படி பேருக்கும் எளிமையான வாழ்க்கு வருகை தந்து வாழ்த்திய அத்தனை பேருக்கும் என் இதயமிரைந்த நன்றிகளை சொல்லி இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம்